சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே அந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புனா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மீன ராசிக்கு இந்த மா ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலனை பார்ப்போங்க. மீனராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மாதங்க இது. எதனாலனா பத்தாம் இடத்திலே நல்ல கிரகம் நாலு பத்து கேந்திரம் ஏற்படுது. கேந்திரம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நபருக்கு அவருடைய அடுத்த அடுத்த முடிச்சான வளர்ச்சி. ஒரு பெரிய நூலில் அந்த முடி முடியாக போட்டு தான் அந்த கயிறில் கட்டுவாங்க, முடிகயிறுன்னு போடுவாங்க. அதுக்கு ஒரு கரெக்டாக ஒரே முடி பட்ட பட்டப்பட்டன்னு போட்டுருவாங்க போட்டுருவாங்க கிராஜுவலான இடைவெளியில் அதை முடிச்சு போட்டிருப்பாங்க. அந்த முடி வந்து அந்த முடியில தான் சக்திகள் அதிகமாக இருக்கும். அந்த முடியை போடும்போது ஒன்றுக்கும் ஒரு மந்திரத்தை ஜெபித்து அந்த முடியை போடுவாங்க. முடிகயிறு போடும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு அடுத்த முடிச்சு ஒரு வைட்டல் நாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த கிராஜுவலாக இருக்கும். எப்படின்னா ஒரு பெண்ணு நட்சத்திரத்துலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொன்பது இருபத்தி இரண்டு அப்படின்னு அந்த அந்த அதனுடைய தன்மை இருக்கு இல்லைங்களா? அடுத்த அடுத்த பாவத்தில் நாலு நாலு கேப்பில் அப்படியே அந்த இது வந்துட்டு இருக்கும். அதனால தான் நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் இப்போ சொன்ன பாருங்க, இந்த இடைவெளியில் பிறந்த நட்சத்திரத்துக்கும் மாகேந்திரம் பொருந்தும், கேந்திரம்னு பேர். அந்த மாகேந்திரம் பொருந்தி இருந்தால் தான் உடனே உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போ பொருத்தம் இல்லைன்னா குழந்தை பிறக்காதான்னு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. அது கட்டத்தை வைத்து கொஞ்சம் கூட குறைச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அதை புரிஞ்சுங்க.
அதே மாதிரி இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது அந்த ஒன்று நாலு ஏழு பத்து எல்லாருக்கும் மிக முக்கியம். இந்த கேந்திரம் மிக மிக முக்கியம். மீனராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலு இடத்துலையும் ஓன் பண்ணுறது ஏன்னா ரெண்டே கிரகம்தான். இந்த நாலு இடத்திற்கு மூணு கிரகம் வந்தால் பரவாயில்ல, ஆனால் ரெண்டு தான் வருது. அதில் ஒன்று இவங்களோட ராசியாதிபதியே வந்துடுறாரு, குரு வந்துடுறாரு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி புதனாக வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. நாலில் குரு போய் உட்கார்றாரு, ஏழு பத்தில் வந்து புதன் உட்கார்றாரு. இந்த நாலு பத்து பரிவர்த்தனா யோகம், ஜீவனஸ்தானம் வலிமையாகுது. ஜீவனஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகம் உட்காந்து இடியாப்புஷ்கல் மாதிரி போய் உட்காருது. புதன் உட்கார்றாரு, சுக்கிரன் உட்கார்றாரு, சூரியனும் உட்கார்ந்துருக்காரு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில். அதனால் பத்தில் பாப்பியாவது இருக்கணும்பாங்க. பாப்பி இருந்தால் கூட நல்லதை செய்யும். ஏன்னா ஒரு ஜீவனஸ்தானம் வலிமையாகும். அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடியதான கிரகம் உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை கொடுக்கும். ஜீவனம் ரொம்ப முக்கியங்க. ஜீவித்தம் மனோகரம். மனோகரமான ஜீவிதம் அமைஞ்சால் அவனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வேற ஒன்றும் கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணம்பாங்க. அந்த வேலையை அவன் சந்தோஷமாக செய்து கொண்டே இருப்பான். சீரான வளர்ச்சி அவனுக்கு கிடைக்கும், அவங்க வேலை செய்கிற நிறுவனத்துக்கு கிடைக்கும், வேலை செய்யக்கூடியதுனாலே குடும்பத்திலே கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அந்த தர்மங்கள் அவனாலே கடைபிடிக்கப்படும். சந்தோஷம் இல்லாத அவன் செய்யக்கூடிய ஜீவிதம் அவ்வளவு சுபிக்ஷமாக இருக்காது. அதனால் மனோகரமான ஜீவிதம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை, ஏதாவது சத்தரவு, ஏதோ பிரச்சனை எதெல்லாம் இருக்கோ எல்லாமே மாறிடும். செய்யக்கூடிய வேலைகளிலே ரொம்ப சந்தோஷமாக செயல்படுவீங்க. செயல்திறனை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதுபோல் உங்களுக்கு சௌகரியமான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துறை ரீதியாக, இட ரீதியாக, அல்லது இந்த இடத்துலேருந்து அங்கே போய் மாறி வேலை செய்கிறது, அது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் கொடுக்கக்கூடியது இந்த மாதத்திலே உள்ளது. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன மீனராசிக்காரங்கன்னா, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். புத பகவான் இருக்கார். பெருமாளுக்கு உகந்தது என்னன்னா ஏகாதசி வருதுங்க இந்த மாதத்தில். கவனிச்சிங்கன்னா ஜனவரி மாதம் பதினாலு புதன்கிழமை, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை ஏகாதசி வருது. இன்றைய தினத்திலெல்லாம் நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு மிக மிக உகந்தமான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய தினமெல்லாம் பெருமாளை கும்பிடுவாங்க. துளசியினாலே அவர் அர்ச்சனை பண்ணுறது. அவருக்கு உகந்தமான விஷயம் என்னன்னா அந்த விஷ்ணு சகசிரநாமம். விஸ்வம் விஷ்ணுர்வ ஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபு பூதகிருத் பூத பிருத்பாவ பூதாத்மா பூதபாவனஹ பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரம் அப்படின்னு வந்துட்டே இருக்கும் அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் மீனராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நம.